மறைந்தனையோ மகாகலைஞனே, சுரப்பதை நிறுத்திக் கொண்டதா உன் தொண்டை அமுதம்? காற்று வெளியை கட்டி போட்ட உன் நாவை ஒட்டி போட்டதா மரணப்பசை? பாட்டுக்குயில் போனதென்று காட்டுக்குயில்கள் கதறுகின்றன. ஒலிப்பதிவு கூடங்களெல்லாம் ஓசை கொன்று எழுந்து நின்று மௌனம் அனுஷ்டிக்கின்றன. மனித குலத்தின் அரை நூற்றாண்டின் மீது ஆதிக்கம் செலுத்தியவனே, மண் தூங்க பாடினாய், மலர் தூங்க பாடினாய், கண் தூங்க பாடினாய், கடல் தூங்க பாடினாய். நீ தூங்கும் ஒரு தாலாட்டை எவன் பாடியது? மனிதர் பாட வியலாதென்று மரணம் பாடியதோ? பொன்மேடை கண்டாய், பூமேடை கண்டாய், இந்த உலக உருண்டையை 30 முறை வலம் வந்து கலைமேடை கண்டாய், என் கவிமேடை கண்டாய். கடைசியில் நீ மண்மேடை காண்பது கண்டு இடி விழுந்த கண்ணாடியாய் நெஞ்சு பொடி பொடியாய் போனதே பாலு. 40 ஆண்டுகள் என் தமிழுக்கு இணையாகவும் துணையாகவும் வந்தவரே, இன்றுதான் என் பொன்மாலை பொழுது அஸ்தமன மலைகளில் விழுகிறது. என் சங்கீத ஜாதி முல்லை சருகாகி போகிறது. என் இளைய நிலா குழிக்குழி இறங்குகிறது. என் பனிவிழும் மலர்வனம் பாலைவனமாகிறது. காதல் ரோஜாவே கருகி போகிறது. என் வண்ணம் கொண்ட வெண்ணிலா மரணக் கடலில் விழுந்து விட்டது. மழை துளியை மறக்காத சாதகப் பறவை போல் உன்னை நினைத்தே நான் இருப்பேன். ரோஜாக்களை நேசிக்கும் புல்புல் பறவை போல் உன் புகழையே நான் இசைப்பேன். முகமது ரஃபி, கிஷோர் குமார், முகேஷ், மன்னாடே, தியாகராஜ பாகவதர், TM Soundararajan வரிசையில் காலம் தந்த கடைசி பெரும் பாடகன் நீ. உன் உடலை குளிப்பாட்டுவதற்கு கங்கை வேண்டாம், காவிரி வேண்டாம், கிருஷ்ணா வேண்டாம், கோதாவரி வேண்டாம். உலகம் பரவிய உன் நண்பர்களின் ஜோடிக் கண்கள் வடிக்கும் கோடி துளிகளால் குளிப்பாட்டப்படுகிறாய் நீ. இதோ என்னுடையதும் 2.
என் இனிய தமிழ் மக்களே, எங்கள் அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கும், தமிழகத்தில் ஒரு எளிய மகன், சாதாரண நிலையிலிருந்து உழைத்து முன்னேறிய தமிழக முதல்வர் எடப்பாடி அவர்களுக்கும் இந்த தமிழ் திரையுலகமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. நாங்கள் கேட்காமலே நீங்கள் அறிவித்திருக்கின்ற இந்த அறிவிப்பு எங்கள் நெஞ்சில் பால் வார்த்தது போல் இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய கலைஞனை அடையாளம் கொண்டு கொண்ட மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த மிகப்பெரிய கலைஞன் இந்தியா எந்த மாநிலத்துக்கும் சொந்தமானவன் அல்ல. இந்தியாவில் எல்லா மாநில மொழிகளிலும் பாடியவன், எல்லா மாநிலங்களுக்கும் சொந்தமானவன். அவன் வாங்கிய தேசிய விருதுகள் எண்ணற்றது, மாநில விருதுகள் எண்ணற்றது, ஆந்திர விருதுகள் எண்ணற்றது. இவ்வளவு விருதுகள் வாங்கிய ஒரு கலைஞன் கொரோனா என்கின்ற இந்த கொடிய, சொல்ல முடியவில்லை, இந்த கொடிய தீய சக்தியில் ஒருவன் மறைந்து விட்டான் என்று நினைக்கும் போது நெஞ்சம் பதறுகிறது. என்னை பொறுத்த அளவில் அவர் மறைந்தார் என்று நான் நினைக்கவில்லை. நிலமுள்ள அளவும் நீர் உள்ள அளவும் இந்த காற்று உள்ள அளவும் அவருடைய பாடல், அந்த இசை குரல் ஒலித்து கொண்டே இருக்கும். அவன் ஸ்தூல சரீரத்துக்குத்தான் மரணம், ஆனால் அவருடைய இசைக்கு மரணமில்லை. என் தலைமுறை தாண்டி இன்னொரு தலைமுறை தாண்டி இன்னும் 3 4 5 தலைமுறை தாண்டினால் கூட அவன் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருப்பான். நான் மறைந்ததாகவே நினைப்பதே இல்லை. அவனுக்கு மரியாதை செய்வது என்பது நாங்கள் எடுத்து ஒரு மரியாதை செய்வது வேறு, ஆனால் ஒரு அரசு மரியாதை வேண்டும் என்று நாங்கள் நினைத்தோம். கேட்பதற்கு முன்னாலேயே, நாங்கள் வேண்டுகோள் விடுப்பதற்கு முன்னாலேயே நீங்களாகவே அதை கொடையாக தந்து விட்டீர்கள். மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் நன்றி கடன் பட்டவர்கள் நாங்கள்.
மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுவதற்கு முன்னால் SP Balasubramaniam ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தார். லேசான கொரோனா தொற்று தான் எனக்கு இருக்குது, அதனால் நீங்கள் யாரும் பதட்டம் அடைய வேணாம், வெகு விரைவிலேயே குணமாகி நான் வந்துடுவேன்ற நம்பிக்கையை அதிலே அவர் தெரிவித்திருந்தார்.
அவரே அப்படி சொன்னதுனால ரசிக பெருமக்களும் மிகப்பெரிய நம்பிக்கையை அவர் மேலே கொண்டிருந்தார். நிச்சயமாக அவர் மீண்டு வந்து விடுவார் என்று. அதற்கு பின்னால் ஒரு காலகட்டத்தில் அவருடைய உடல்நிலை மோசமான போது உலகம் பூராவும் கோடிக்கணக்கான ரசிகர்கள் அவருக்காக பிரார்த்தனை செய்தார்கள். மெல்ல மெல்ல அவருடைய உடல்நிலையிலே லேசான முன்னேற்றம் ஏற்பட்டது. அதை பார்த்தபோது தங்களுடைய பிரார்த்தனை பலிச்சிருச்சு, நிச்சயமாக அந்த பாடும் நிலா எழுந்து பாடும் அப்படின்ற நம்பிக்கை எல்லோர் மனதிலும் இருந்தது. ஆனால் இப்படி எல்லோருடைய நம்பிக்கையும் சிதைத்து விட்டு ஆண்டவன் நம்மகிட்டேருந்து அவரை பறிச்சுக்குவான்னு யாரும் இப்போ நினச்சி கூட பார்க்கல. எஸ்பி பாலசுப்ரமணியத்துடைய இழப்பை ரெண்டு விதமாக நான் பார்க்குறேன். ஒரு மிகப்பெரிய பாடகராக இசை உலகத்திற்கு ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஒரு சிறந்த மனிதரை இந்த உலகம் இழந்து விட்டது என்பதை பற்றி தான் நான் பல பத்திரிகை பேட்டிகளில் சொல்லியிருக்கேன். அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருந்தால் நீங்கள் யாராக பிறக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு வரம் கடவுள் கொடுக்கறதா இருந்தால் எஸ்பி பாலசுப்ரமணியமாக பிறக்கணும் அப்படின்னு கேட்பேன்னு சொல்லி. எனக்கு நல்லா தெரியும், எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எஸ்பி பாலசுப்ரமணியம் மாதிரி என்னால் பாட முடியாது. ஆனால் எஸ்பி பாலசுப்ரமணியம் மாதிரி மனுஷனாக இருக்கிறதுக்கு ஒரு முயற்சி பண்ணுவோம் அப்படின்றதுனால தான் என்னுடைய ஆசையை நான் அப்படி பல பேட்டிகளில் தெரிவிச்சிருந்தேன். அந்த அளவிற்கு தன்னுடைய பாடும் திறனால் மட்டுமின்றி பழகுகிற விதத்தாலும் எல்லாருடைய இதயங்களையும் வென்றவர் தான் எஸ்பி பாலசுப்ரமணியம். எஸ்பி பாலசுப்ரமணியம் மாதிரி இனிமையாக பாடக்கூடியவர் கூட திரும்ப மீண்டும் இந்த உலகத்தில் பிறந்து வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் எஸ்பி பாலசுப்ரமணியம் போன்ற ஒரு நல்ல மனுஷனை திரும்ப பெற முடியுமா அப்படின்ற கேள்விக்கு விடையே இல்லை அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். எஸ்பி பாலசுப்ரமணியனுடைய இழப்பு நிச்சயமாக யாராலும் தேர்தல் சொல்ல முடியாத, ஆறுதல் சொல்ல முடியாத ஒரு இழப்பு. எல்லா ரசிகர்களும், அவருடைய தீவிரமான எல்லா ரசிகர்களும் கதிகலங்கி போய் தான் இருக்காங்க. இருந்தாலும் நமக்கு ஒரே ஒரு ஆறுதல் தான், எஸ்பி பாலசுப்ரமணியத்துடைய எண்ணற்ற பாடல்கள் இந்த காற்றலைகளிலே தொடர்ந்து மிதந்து கொண்டு தான் இருக்க போகிறது. அந்த பாடல்கள் தான் இந்த மாபெரும் சோகத்திலிருந்து நம்மை மீட்டெடுக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
நான் சாரோட ஒரு படம் பண்ணியிருக்கேன், சிகரம். அந்த படம் பண்ணதுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லலாம். சொல்லணுன்னா நான் அவரோட ரொம்ப கிரேசி ஃபேனாக இருப்பேன். ஏன்னா 80s டைமில் நான் வந்து 80லேருந்து 90 வரைக்கும் 10 இயர்ஸ் மூவியில் இருந்தேன். ஆல்மோஸ்ட் 4-5 லாங்குவேஜிலும் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் வந்து தமிழானாலும் தெலுங்கானாலும் கன்னடம் ஆனாலும் ஈவன் மலையாளம் ஆனால் கூட போனால் எங்கே போனாலும் சாரோட SONG தான். Of course SP sir மேல் வாய்ஸ் தான். ஆனா அவரோட அந்த வாய்ஸ்ல இருக்கிற எக்ஸ்பிரஷன்ஸ், நம்ம எல்லாம் நடிக்கும்போது அந்த ஹீரோஸ் நடிக்கும்போது நான் பார்த்துருக்கேன், சம்டைம்ஸ் அவரோட சில ஆ ஊ அப்படின்னு எல்லாம் நடுவில் அவர் ரொம்ப மூடா ரொம்ப கிரியேட்டிவிட்டி ஏதாவது பண்ணியிருக்கும். அதை வந்து கரெக்ட் டைமிங்ல டான்ஸ் மூமெண்டோட எக்ஸ்பிரஷனோட பண்றதுக்கு ஹீரோஸ் எல்லாம் சம்டைம்ஸ் கொஞ்சம் அப்படி அப்படி கொஞ்சம் நர்வஸ் ஆவாங்க. ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபீமேல் வெர்ஷன் அந்த பக்கத்துல இருக்கிற எங்களுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி சில எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம் கொடுக்க வேண்டியதா இருக்கும். நான் அப்ப நினைப்பேன், நம்ம டைலாக்ஸை பை ஹார்ட் பண்ணி அப்புறம் அவ்வளோ எமோஷனலா பேசி இல்லை சந்தோஷமா பேசி என்ன எக்ஸ்பிரஷன் பண்றது இவ்வளோ கஷ்டமா இருக்கு. ஆனா எஸ்பி சாரோட அந்த பாட்டுலயே நீங்க வந்து ஃபுல் எக்ஸ்பிரஷன்ஸ் பார்க்கலாம். இப்போ வந்து நேற்று இந்த news கேள்விப்பட்டதுக்கு அப்புறம் நான் இப்போ கேரளாவில் தான் இருக்கேன். நிறைய news மாறும்போது ஒரு மனிதன் இருக்கும் போதோ இல்லை அவர் இறக்கும் போதோ கொஞ்சம் நெகட்டிவா இருக்கலாம், இல்லை நிறைய பாசிட்டிவா இருக்கலாம். ஆனா இந்த ஒரு மனிதன் தான் இவ்வளோ வருஷமா நான் எவ்வளோ news பார்த்துருக்கேன், எல்லாருக்குமே சொல்றதுக்கு ஒரு விஷயம்தான் இருக்கு. ரொம்ப சிம்பிளான, ரொம்ப டெடிக்கேட்டடான, ரொம்ப ஹம்பிளான ஒரு மனுஷன். 40,000 சாங்ஸ். ஆனா இப்போ அவர் ஸ்டேஜில் போகும்போது அவர் பாடுறது, அவர் கொடுக்குற அந்த ரெஸ்பெக்ட், அந்த மியூசிஷியன் கிட்ட எல்லாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு கொடுக்க, அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம எல்லாம் லைஃப்ல நிறைய விஷயங்க எப்படி தப்பாதான் பண்ணுவாங்களோ அப்படின்னு கூட தோணும். Is like a குரு, குரு தான் சொல்லணும் அவரோட அந்த ரெஸ்பெக்ட் எல்லாருக்கும் கொடுக்கறது. இப்ப கூட நான் யேசுதாஸ் அவர்களோட பாத பூஜை பார்த்தேன், அப்படியே நெஞ்செல்லாம் அப்படியே உருகி போச்சு. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் எந்த இடத்துல எந்த மாதிரி ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு தெரிஞ்ச ஒரு மனிதன் அவர். இவ்வளோ இந்த வயசுல இன்னும் சொல்றதுக்கு வார்த்தை இல்லை, ஒண்ணுதான் சொல்ல முடியும். Please sir, come back, we love you.